Ashok, என்னடா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு? ப்ளீஸ் ரிலாக்ஸ் ப்ளீஸ்ரா.
எப்படா எப்படா டேய், அந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணும்டா. அப்பதான் நான் பண்ண பாவத்துக்கு பரிகாரம் ஆகும்.
சரிடா, இப்போ எதுக்கும் டென்ஷன் ஆகாம இரு. கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நீ தான் அந்த பொண்ணுங்களோட அப்பாவை கொன்னன்ற விஷயம் மட்டும் யாருக்கும் தெரியக்கூடாது. Be careful. சரி, என்ன சாப்பிட்ற?
எனக்கு ஒன்றும் வேணாம்டா. உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லத்தான் வர சொன்னேன். நான் கிளம்புறேன்.
அசோக் இரு, நானும் வரேன், போகலாம்.
எங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது.
ஆ
அதாங்க, ஒரு பெரியவர் சைக்கிள் வரும்போது கார்காரன் கூட இடிச்சிட்டு போயிட்டானே.
சார், நீங்கள் பக்கத்தில் கடையில் என்ன இருந்தால் கேட்டு பாருங்களேன்.
சரி, Excuse me, இங்கே 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது.
S. சைக்கிளில் வந்த ஒரு பெரியவரை கார் வந்து இடிச்சு போச்சு, அதை கேட்குறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் தான். இப்போ எப்படி இருக்காரு? பொழைச்சிட்டாரா?
அவர் எப்படி சார் போகிற வழியில் உயிர் போயிடுச்சா சார்?
ஐயோ பாவம். சரி, அவர் வீடு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை சார், நமக்கு அவ்வளோ தெரியாது சார்.
யாரை கேட்டால் தெரியும்?
இங்கே அந்த விஷயமா போலீஸ் வந்து என்கொயரி பண்ணாங்க. இங்கே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க அட்ரஸ்லாம் உங்களுக்கு.
ஓகே, ரொம்ப thanks.
Okay sir. Parotta ரெடியாப்பா?
ஏய், சாப்பிட்றது கடனுக்கு அதுல சவுண்ட் விட்றியா?
ஆ.
ரொம்ப thanks Vinod.
எதுக்கு?
நான் தான் உங்களை அடிச்சேன்னு போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் காட்டி கொடுக்கல, பூஜாட்டையும் காட்டி கொடுக்கல, அதான்.
இதில் என்னங்க இருக்குது? நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறீங்க, அதை எதுக்காக சார் நான் கெடுக்கணும்? ம்.
சரி வினோத், நான் உங்களை தேடி வந்திருக்கேன். வாசல் நீங்கள் வச்சு பேசிட்டு இருக்கீங்க, வீட்டுக்குள்ளே கூட்டு போக மாட்டீங்களா?
ஓ சாரிங்க, நீங்கள் திடீர்னு வந்ததால். வாங்க உள்ளே போகலாம்.
ஓகே,
வாங்க வாங்க சார், உட்காருங்க. முதல்ல எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா.
இல்லை இல்லை, நீங்கள் ஏதாவது சாப்பிட்டே ஆகணும்.
வேணாம் வினோத்.
நோ நோ, நான் கொஞ்சம் காஃபி கொண்டு வரேன். ஆ
சரி ஓகே.
இவன் எங்க இங்க வந்தான்?
ஏ கிழவி, நீ எங்கங்க?
யார் வீட்டுக்கு வந்து யாரெல்லாம் விசாரிக்கிற? இது எங்க வீடுடா?
ஓ என்னடா, ஏற்கனவே இங்கே வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கேன்னு நினச்சேன். கிழவி உன் வீடு தானே இது?
நீ முதல்ல வெளியே போடா.
என்ன கிழவி ஓவரா கத்துறா?
ரவுடி பசங்க வீட்டுக்கு வந்துட்டு போனா எங்க குடும்பத்தை பத்தி மத்தவங்க என்ன நினைப்பாங்க?
ரவுடி கிவுடின்னு மூஞ்சி அடிச்சு உடச்சிருவானோ.
போடா வெளியே.
பாட்டி பாட்டி, ஏன் பாட்டி இப்படி கத்துற? அவர் வேற யாரும் இல்லை, என் ஃப்ரெண்ட்.
என்னது, இவன் உன் ஃப்ரெண்டா?
ஆமாம் பாட்டி. ஏன் உங்களுக்கு அவர் ஏற்கனவே தெரியுமா?
அத அப்புறம் பேசிக்கலாம். டேய், நீ முதல்ல வெளியே போடா. போடாங்கிற.
அதே ஒரு நிமிஷம் இருங்க. இவங்களை எங்கள் பாட்டி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
என்ன கிழவி, உன் பேரட்ட நீங்கள் பண்ண காரியத்தை சொல்லட்டுமா?
டேய், என்னடா குடும்பத்துல குழப்பம் பண்ண வந்திருக்க? போடா வெளியே.
ஆதி, என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லிட்டு தான் போகணும்.
என்ன கிழவி, நீ வேணாங்கிற, அவன் வேணுங்கிறான். என்ன பண்ணலாம்? சரி, ரெண்டு பேருக்கு வேணாம், டாஸ் போட்டு பார்க்கலாமா? நண்பன்னா பூ, கிழவினா தலை. என்ன ஓகேவா? அவனும் சம்மதம் தான்.
சரி, ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
திறக்கட்டுமா?
ஆ ஐயோ, வெரி சாரி கிழவி, நண்பன்னு வந்திருக்கு. அப்போ சொல்லித்தானே ஆகணும். சொல்லட்டுமா?
டேய் வினோத், இவன் சொல்றதெல்லாம் நம்பாதடா.
சொல்லட்டுமா? சொல்லு.
பாட்டி நீங்கள் சும்மா இருங்க. ஆதி நீங்கள் சொல்லுங்கள்.
வினோத்து, இவங்க எவ்வளோ பெரிய கொலகாரங்க தெரியுமா?
டேய், இவனை யார் உள்ள விட்டது? வெளியில போடா.
இவங்க யாரு? உங்க அம்மாவா? வினோத்து, உங்க பாட்டி பூஜா முகத்தில் ஆசிட் அடிக்க சொன்னாங்க. விஷயம் தெரிஞ்சோன்னா ரெண்டு பேரும் எப்படி பம்முறாங்க பாரு. நான் எதுக்குன்னு கேட்டதுக்கு நீ பூஜா கூட பழகுறது இவங்களுக்கு பிடிக்கலையா? அவங்க அப்படி சொன்னதும் நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி வச்சிட்டேன்.
ச்சே, நீங்கள் இவ்வளோ மோசமானவங்களா? உங்களுக்கு மனசாட்சிங்கிறதே கிடையாதா?
வினோத்து, அவங்கள அப்படிலாம் சத்தம் போடாத. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல உனக்கு நல்லது பண்ணிருக்கலாம் இல்லையா?
டேய் ரவுடி பையல, புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறியா? இருடா, உனக்கு வச்சுக்கிறேன்.
வர்றேன் கிழவி, வரேன் வினோத்து.
ஏமா நீங்களும் இது குழந்தையா? எப்படி இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மனசு வந்தது? நீ சும்மா இரு பாட்டி.
டேய் வினோத்,
ஏதோ மாமா குடும்பத்து மேலே இருக்கிற கோவத்தினால பூஜா உங்களுக்கு பிடிக்கலன்னு நினச்சி, ஆனால் அவள் மூஞ்சில் ஆசிட் அடிக்கிற ரவுடிகளை செட் பண்ணிருக்கீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய கல் நெஞ்சக்காரங்களா இருப்பீங்க.
இல்லடா, எல்லாம் உன் நல்லதுக்கு தான்.
பேசாம இருங்க. பண்றதை எல்லாம் பண்ணிட்டு என்னையும் உங்க கூட கூட்டு சேர்க்குறீங்களா? கூட இருக்கிறதே பாவம். நான் இப்போ இந்த வீட்டு விட்டு கிளம்புறேன்.
டேய் டேய் வினோத், வினோத், நான் சொல்றத கேளு.
டேய் டேய் வினோத், ஐயோ சொல்றத கேளுடா. டேய் வினோத், வினோத், டேய் வினோத், டேய் நான் என்ன சொல்றேன்னா, டேய் டேய் வினோத், ஐயோ
வினோத், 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 நான் சொல்றத கேளு. வினோத், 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 நான் சொல்றத கொஞ்சம் கேளு. பாத்தீங்களா அத்தை, நம்மளையே வேண்டான்னு சொல்ற அளவுக்கு பூஜா அவனை மயக்கி வச்சிருக்கா.
அந்த ரவுடி பையனை அனுப்பிச்சது கூட பூஜாவா தான் இருக்கும். அவங்கள சும்மா விடக்கூடாது.
விடமாட்டேன் அத்தை, அவங்களை என்ன பண்றேன்னு பாருங்க.
வாசுகி, நீ எங்கடி போற?
வந்து சொல்றேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க? பட்டுப்புடவை புதுசா இருக்கு.
அது அத்தை, இந்த புடவை சாந்தி எடுத்து கொடுத்தா எனக்கு.
ஓ, சாந்தி எடுத்து கொடுத்தா நீ ஈன்னு பல்ல காட்டிட்டு வாங்கிருவியா?
ம்.
உனக்கு மட்டும் இருந்தா போதுமாடி? என் அத்தைக்கு புடவை எங்கேன்னு ஒரு வார்த்தை கேட்டையா? ஏண்டி நம்ம கௌரவத்தை விட்டு கொடுக்கலாமாடி? உனக்கு மட்டும் பட்டுப்புடவை எடுத்து கொடுத்தாங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன அவமானப்படுத்துறதுக்காகத்தான் இப்படி செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஏய், நீயா அதை புரிஞ்சுக்கிட்டு எங்க அத்தைக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்தா தான் இதை வாங்குவேன்னு சொல்லலாம்ல?
இல்ல அத்தை,
ஏய், இதெல்லாம் மாடி உனக்கு சொல்லுவாங்க? நீ எனக்குன்னு மருமகளா வந்து வாச்சியே, மூதேவி மூதேவி. ஏய், ஏதாவது வாய் திறந்து பேசுடி. ஊர்ல உன் வாய் வார்த்தை அடக்கிக்கிறேன், இங்க வந்த உடனே உன் வேலையை காட்டுறியா?
இல்ல அத்தை, நான் எப்படி அவங்க கிட்ட போய் புடவை எடுத்து கொடுங்கன்னு கேட்க முடியும்? இது அவங்களா பிரியப்பட்டு எனக்கு எடுத்து கொடுத்த புடவை அத்தை.
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. ஏண்டி நீலி, அவங்க என்ன அவமானப்படுத்துறாங்களோ இல்லையோ, நீயே முதல்ல என்ன அவமானப்படுத்துற போல இருக்கு. உன்னை எப்படித்தான் எங்க அண்ணன் வளர்த்து தொலைச்சானோ தெரியல. அது எப்படி ஏதாவது ஒண்ணு சொல்றதுக்குள்ள கண்ணுல டேம திறந்து விட்ட மாதிரி பொல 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 பொலான்னு தண்ணி கொட்டுது.
கவிதா, கவிதா,
அழுமூஞ்சி வாய மூடுறி.
கவிதா,
வாங்க நீ. என்ன நீ வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
இப்பதாம்மா முடிஞ்சது. மாமியாரும் மருமகளும் ஏதோ ரகசியம் பேசுறீங்க போல இருக்கு.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ நல்ல பட்டு புடவையா கட்டியிருந்தா கல்யாணத்தன்னைக்கு கட்டிக்கலாமே, இப்ப ஏமா கட்டி கசகுற அப்படின்னு கேட்டேன். சாந்தி நல்ல புடவையா எடுத்து கொடுத்துருக்கறா நீ. நானும் இந்த மாதிரி புடவை தான் எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சரி அண்ணி, நீங்க ஏதோ பேசணும்னு வந்திருக்கீங்க, பேசிட்டு இருங்க. கவிதா, கசங்காம இந்த புடவைய கழட்டி பேக்ல வையி, கல்யாணத்தன்னைக்கு கட்டிக்குவோம்.
ஆ. ம்.
கவிதா, அவங்க ஏதோ சொல்லிட்டு போட்டோமா, நீ கட்டிக்க. கல்யாணத்துக்கு வேணா வேற புடவை வாங்கிக்கலாமா?
இல்ல பரவாயில்ல சித்தி, நான் இந்த புடவை மடிச்சு வச்சிடுறேன். எதுக்கு வீண் செலவு?
என்னடா, நீ கட்டிக்கோடா.
இல்ல பரவாயில்ல சித்தி.
கணேசா, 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 எங்க இருக்க? வெளியில வா.
வாசுகி, வாசுகி, வா வாசுகி வா. எப்படி இருக்க?
எங்க அந்த ஆளு? முதல்ல வெளில வர சொல்லு.
என்ன வாசுகி, அண்ணனை மரியாதை இல்லாம பேசுற?
அண்ணனா? அப்படி யாரும் எனக்கு கிடையாது.
என்ன வாசுகி இப்படி பேசுற? ரத்த உறவு விட்டா போயிடும்.
ஏய், இதோ பார், உன் புராணம்லாம் எனக்கு தேவையில்லை. உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? ஏய் கணேசா, வெளில வா.
என்னடி அண்ணனை போய் பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்க?
இதோ பார் ஆண்டாள், இந்த வீட்டுக்கு விருந்துக்கு வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இரு. அதை விட்டுட்டு ஏன் விஷயத்தெல்லாம் மூக்கு நுழைக்கிற வேலையை வச்சுக்காத. ஏய், எங்க உன் புருஷன்? கூப்பிட வர.
எதுக்கு?
உன்கிட்ட சொல்ல முடியாது. கணேசா,
லட்சுமி, என்ன சத்தம்?
நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாயா? இப்படி ஒரு காரியத்தை செய்யறதுக்கு பேசாம நாண்டுகிட்டு தொங்கலாம்.
வாசுகி, போதும் நிறுத்து. என்ன நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள வந்து என்னமோ கண்ணாமண்ணான்னு பேசிக்கிட்டு இருக்க? இப்ப யாரு என்ன பண்ணிட்டாங்கன்னு இப்படி இங்க வந்து குதி குதின்னு குதிக்கிற?
என்னையா பண்ணல? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிற. அன்னைக்கு நீயும் சதாசிவமும் சேர்ந்து என் குழந்தைய கொன்னுட்டீங்க. அது பத்தாதுன்னு இப்போ உன் பொண்ணை விட்டு என் பையனை எனக்கு எதிராவே தூண்டி விடுறியா? உன் பொண்ணை வளர்த்திருக்கிற லட்சணம் இதுதானா?
வாசுகி, தேவையில்லாம என்னென்னமோ பேசிக்கிட்டு போயிட்டு இருக்க. என் பொண்ணை நான் அப்படி வளர்க்கல.
உன் பொண்ணை கூப்பிடு, அவளையே கேளு. நானும் எவ்வளவோ தடவை திட்டி பார்த்தாச்சு. உன்ன மாதிரி உன் பொண்ணுக்கும் மான மரியாதை எதுவுமே கிடையாதா? கடைசியா ஒண்ணு சொல்றேன், என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி உங்க குடும்பத்துல கல்யாணம் நடக்காது, கருமாதி தான் நடக்கும். ஜாக்கிரதையா இருங்க.
என்னன்னே உங்களை போய் மரியாதை இல்லாம பேசிட்டு போறா, நீங்க பொறுமையா நிக்கிறீங்க. நீங்க எடுத்து வளர்த்த பொண்ணுக்கு இவ்வளவு திமிருனா உங்களுக்கு எவ்வளவு இருக்கணும்?
ஆண்டாளு, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ சும்மா இரு. என்னங்க இதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க.
என்ன நீங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியல. சாந்தி வரட்டும், அவளை கூட்டிட்டு போய் இந்த வாசுகி என்ன பண்றேன்னு பாருங்க.
ஐயோ, அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாத ஆண்டாளு.
ஐயோ அத்தை.
இப்ப கல்யாண நேரத்துல தேவையில்லாம பிரச்சனை வந்துரும். இதை இத்தோட விட்டுடு, சாந்தி கூட தெரிய வேணாம்.
லட்சுமி, பூஜா எங்க எங்க ஊர் சுத்த போயிருக்கா? அவளுக்கு அளவுக்கு அதிகமா சுதந்திரம் கொடுத்ததுதான் ரொம்ப தப்பா போச்சு. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு வச்சுக்கிறேன்.
என்னங்க கோவப்படாதீங்க. பூஜா ஆபீஸ்க்கு போயிருக்கா, அவ வந்தது என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்.
இன்னும் என்னடி, இன்னும் என்னடி பொறுமை? வரட்டும், இன்னைக்கு நான் யாருங்கிறத காட்டுறேன்.
என்ன நீ இது? அவ இவ்வளவு தூரம் பேசிட்டு போறா, அவளை சும்மா விட்டலான்னு சொல்றீங்க?
ஆண்டாளு, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ பேசாம இரு.
என்னது, நல்ல ஒரு பிரச்சனை வந்துச்சு, எல்லாருமே பேசாம போயிட்டாங்களே. இது இப்படியே விடக்கூடாது. பூஜா வந்தாலும் சாந்தி வந்தாலும் இதை பேசி பெருசாக்கி விட்டுறணும்.
மிஸ்டர் விஸ்வநாதன் சார், நான் தான் சீனிவாசன் அனுப்பின ஆள்.
நான் தான். Nice to meet you.
Nice to meet you sir.
ஆமாம், நான் ஸ்ரீனிவாசன் கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், அது என்னாச்சுன்னு தெரியுமா?
அது விஷயமா தான் அவங்கள மீட் பண்ண வந்திருக்கேன்.
ஓ, ஐ see.
Sir, நீங்கள் விசாரிக்க சொன்னதை விசாரிச்சிட்டாராம்.
ஆ,
அதில் மாணிக்கமும் ரிலீஸ் ஆகி 10 நாள் ஆயிடுச்சான்.
அதுக்குள்ள மாணிக்கம் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆயிட்டானா? அவனால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினச்சேனே. இனிமே உண்மையை மறைக்க முடியாது. என்னாச்சுன்னு ஸ்ரீனிவாசன் கிட்ட டீட்டெயிலாக கேட்டுருவோம்.
சார், யாருக்கு ஃபோன் பண்ணுறீங்க? நீங்கள் இனிமேல் அவருக்கு ஃபோன் பண்ண வேண்டாம் சார். ஆமாம் சார், எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் இனிமேல் என் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறது 2 பேருக்குமே நல்லதில்லைன்னு சொன்னார்.
அப்புறம் எப்படி அவரை நான் காண்டாக்ட் பண்ணுறது?
சார், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள் சார். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் சார். வரேன் சார்.
நல்லது.
Thank you sir.
Ah.
ஸோ நாளையிலிருந்து நமக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருமே. அந்த காலத்தில் நடந்ததுக்கு என் மேலே தப்பு இருக்கா, அவங்க மேலே தப்பு இருக்கான்னு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். பரவாயில்ல, எது நடந்தாலும் சரி, எஸ், நான் என் வழியிலேயே போறேன்.